இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது யாரும் அறிந்திராத திருச்செந்தூர் மூவர் ஜீவசமாதி பற்றியும் திருச்செந்தூர் ஆலயம் எழுந்த வரலாறு பற்றியும் இக்காணொலியில் காண்போம். ஆண்டி கோலம் கொண்ட முருகனுக்கு ஆண்டிகளால் கட்டப்பட்டதுதான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் ஆலயத்திலிருந்து 300-400 மீட்டர் தொலைவில் தான் இந்த மூவர் ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் காசிசாமி, ஆறுமுகசாமி, மௌனசாமி இவர்கள் ஆலயம் உள்ளது. ஒருவர் ஜீவசமாதி அடைந்த இடமே சிறப்பு. இதில் மூவரின் ஜீவசமாதி ஒரே இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. சாமிகள் முருகனுக்கு இவ்விடத்தில் ஆலயம் அமைக்க நினைத்து பொருளாதாரம் இல்லாமல் மனம் உடைந்த நிலையில் ஆறுமுகசாமி கனவில் முருகன் தோன்றி காயல்பட்டினம் செல்லுங்கள் என கூறவும் இம்மூவரும் அங்கு சென்றவுடன் அங்கு இவர்களுக்கு 2 மூட்டை உப்பு கொடுக்கப்பட்டது. வேதனையுடன் சுமந்து வந்து இங்கு வந்து மூட்டையை பிரிக்கும் போது வைரங்கள் இருந்ததாகவும் அதை கொண்டு முருகனுக்கு திருப்பணி நடந்து கோவில் எழப்பட்டது. எல்லா ஆலயங்களும் மேலே இருந்து கீழே இறங்கும். ஆனால் திருச்செந்தூர் ஆலயம் கீழே இருந்து மேலே வருவதால் பக்தர்களின் மனக்குறை உடனே தீர்க்கப்படுகிறது. இவ்ஜீவ சமாதியில் எப்படிப்பட்ட வேண்டுதல் என்றாலும் இவ்வாலயத்தில் அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்தால் நம் மனம் லேசாக மாறுவதும் ஒரு தீர்வு கிடைப்பதும் உறுதி. மனவேதனையில் வந்து முருகனை தரிசிப்பவர்களுக்கு சித்தர்கள் மன ரூபத்தில் வந்து முருகன் அருள் கொடுப்பதாக கூறுகிறார்கள். திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் இவ் ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட பிறகே திருச்செந்தூர் முருகனின் லாலா பயனும் கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். இங்கு கொடுக்கும் பன்னீர் இலை விபூதிக்கும் ஒரு அற்புதம் உண்டு. விபூதி இலை பிரித்தால் வேலவனின் 12 திருக்கரங்களும் ஒன்று கூடி வேல் போல் காட்சியளிக்கும். தீராத நோய், குழந்தை பாக்கியம், மனநோய்க்கு இந்த திருநீர் மருந்தாகிறது. இஜீவ சமாதியில் ஆலயத்தில் இருக்கும் வேப்ப மரம் மற்ற வேப்ப மரம் போல் இல்லாமல் படர்ந்து வளர்ந்திருக்கும். இவ்வாலயத்தில் உள்ளே செல்லும் போதே நமக்கு மன அமைதியும் வருவதை உணரலாம். திருச்செந்தூருக்கு வரும் பக்தர்கள் முதலில் மூவர் சமாதியை வணங்கிவிட்டு அப்பொழுது முருகப்பெருமானை வணங்குகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செந்தூரில் உள்ள நாழிக்கிணறின் தீர்த்தங்களே புனிதமானது. கோவிலின் தெற்கே நாழிக்கிணறு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ளது. பெரிய கிணற்றுக்குள் சிறிய கிணறாக 1 சதுர அடி பரப்பும் 7 அடி உயரம் உள்ள கிணற்றின் நீர் துவர்ப்பும் தன்மையில்லாத புனித நீராக உள்ளது.
காயத்ரி மந்திரத்தில் உள்ள 24 எழுத்துக்களும் தீர்த்தமாக இருந்ததாகவும் புராணம் கூறுகிறது. இதில் கந்த புஷ்ணி தீர்த்தமான நாழிக்கிணற்றில் மட்டும் பக்தர்கள் தற்போது நீராடி வருகிறார்கள். தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த நாழிக்கிணற்றில் வந்து நீராடி வருகிக் கொண்டிருக்கிறார்கள். கோவில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கடலில் நீராடிவிட்டு இந்த நாழிக்கிணறு தீர்த்தத்தில் குளித்துவிட்டு பின்னர் முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு செல்கிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.